நானும் வந்துட்டேன்.
பொட்டு பொட்டா எனிமையாண்டு தெரியல முன்னுக்கு. டெம்போவும் ஓனாயும் இருக்கு.
Marked an enemy's death crate.
இந்த வந்துட்டேன்.
பவிந்து கதைக்காரல. ஓ ஷிட், என்னட்ட எனிமி அடிச்சவன்றதையும் பார்க்கல.
அவன் லக்கா இல்லாட்டி
எனிமியாஜி
அந்த இதுல எனிமி, இதுல எனிமி,
நீங்க ஏறுங்க, நீங்க ஏறுங்க, நான் கவர் பண்றேன்.
Marked a location.
ஆ பொட்டு பொட்டு சரி பொட்டு. இங்கே ஒருத்தன் நிற்கிறான்.
இதுல இதுல
Marked a location.
அந்த வீட்டுல
இந்த அடி மட்டும் படுகுது, அவன் அடி மட்டும்.
ரெண்டு பேர் ஐயா.
நான் எவ்வளோ அடியை அடிச்சேன், எனக்கு இரிட்டேட்டிங் அடிக்கு.
பவிந்த போட்டான். இஞ்சாலையும் வாழா கஷ்டம் தான்.
இவனோட வீட்டுக்கு மேலே எனிமி போல.
ஓ சைக்கிள் ஒன்று இருக்கு, எடுத்துட்டு போமா? சைக்கிள் இருக்கு இதுல.
கல்ல கவர் எடுத்து போவோம்.
ம் அம்மா
ஓ அம்மா தலை, என்ன ஒரு ரிஃப்ளெக்ஷன். ஐயோ நொக்கா போறேன், நொக்கா போறேன், நொக்கா போறேன், நொக்கா போறேன். தப்பிட்டேன். படுத்து கிடந்து அடிச்சு.
இந்த ஒருத்தன் ஓடுறான் தலை, ரெண்டு பேரும் ஓடுறான் தலை.
Marked a location.
இதுல ரெண்டு பேர். அந்த அடிக்கான் எனக்கு.
நான் இது ஹீல் பண்றேன், ஹீல் பண்றேன், ஹீல் பண்றேன்.
எனக்கு அடிச்சான்.
ஓகே, அவன் வியூவை மறைக்கிறதுக்கு போடுங்க.
ம்.
Help!
கை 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 கை.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஜி நீ வாங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. ஜோன் ஜோன், நீங்க போங்க, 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 போங்கய்யா.
போய் என்ன
ஜோன் ஐயா. இல்லாட்டி என்ன தூக்கிட்டாவது போயிருக்கலாம்.
வாரான் வாரான்.
வேற லெவல் ஜி, என்னையும் காப்பாத்திட்டீங்க ஜி.
ஜி என்னையும் காப்பாத்திட்டீங்க ஜி. ஆனா சிக்கல் அடிச்சா
எங்க அது இப்படி ஜோன் எங்களுக்கு எதிராகவே இருக்கு.
2 vs 2. நான் வந்துட்டேன் சோன். ஐயோ சோன் வரலையா?
நீங்க போங்க. நீங்க அடிச்சா தான் நான் அங்கால வரலாம்.
Help!
ஐயோ நீங்க ஏன் ஜி வரணும்? ஸ்மோக் போட்டு வாங்க. இந்த கல்லு தான் ஸ்மோக் போட்டு வரணும். குயிக்கா 16 செகண்ட் தான் இருக்கு. குயிக்கா வாங்க, பார்த்து வாங்க. இந்த எனக்கிட்ட வரான், எனக்கிட்ட வரான்.
என்கிட்ட ஸ்மோக் இல்லை, அதான் பிரச்சனை.
போயிட்டாங்க ஐயா. குயிக்கா டிசிஷன் எடுங்க, நீங்களும் போகணும். அவசரப்பட்டேனே, நின்றுக்கலாம். நான் என்னட்ட வரான் ஒருத்தன், இதால ஒருத்தன் வரான்,
Watch out!
சே, அதான் ஒன்றும் செய்யலாம்.
என்னட்ட ஒருத்தன் வரான்.
இப்போ என்ன ஹெல்த்தும் இல்லை. ஒருத்தன் அந்த கல்லுல குறி வச்சுட்டே இருக்கிறான், மற்றவன் வாரான்.
கிடைக்கும் ப்ரோ. பிரசாந்த் உங்களோட விளையாடுக்குள்ள எனக்கு பாயிண்ட்ஸ் வருது தானே.
ஆ வருமா? நான் நினைச்சேன் வராதாக்கும்.
ஓ
ஆ ஓகே ஓகே.
ஐயா நீங்களா வாங்க.
இந்தா இந்த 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 கண்ணை பிடி, இந்த கண்ணை பிடி, இந்த
ஜி அடிங்க, ஜி அடிங்க, வாரவன் அடிங்க.
கினாறு ஒருத்தர்
கண்ணை பிடி, கண்ணை பிடி, கண்ணை பிடிங்க. பாஞ்சிருக்கான் எங்கேயோ
மேல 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 இருந்து மேல நிக்கா, மேல நிக்கா. வாங்க வாங்க வாங்க, மேல இருந்து அடிப்பான். ஜி வாங்க, ஜி வாங்க, உள்ளுக்குள்ள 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 உள்ளுக்குள்ள.
வாரான் எனக்கு முன்னுக்கு.
Watch out!
உங்ககிட்ட என்ன Bro? இங்க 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 ஒருத்தன் குதிச்சிருக்கான் பாருங்க, நாக்காயி.
இப்போ என்ன தேடி வருவான். கல்லு.
பிரசாந்த்
Help!
ஆ அவனை போடுங்க, அவனை போடுங்க, அவனை போடுங்க, அவனை போடுங்க.
Watch out!
இதுக்கிட்ட enemy.
ஐயோ இல்லை, அது கேட்டிருக்கு அவங்கள.
இந்த டீம் இதாகும். நான் தூரத்துல இருக்கேன் ஜி. ஐ மீன் 400 meters.
ஒன்னா இப்படி வரேன்,
Thanks.
என்கிட்ட வரான். 1 HP அவன். சூப்பர். அவ்வளோ தல, வா தல, வா தல, சூப்பர் தல. தல எனக்கு பிங்க் அதிகமானால நான் சுடுறதுல ரொம்ப லேட்டா அவன் நாக் ஆக மாட்டேன்றான். நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்து அடிச்சேன் அவனை.
என்ன என்ன ஏன் இருக்கு உங்களை பண்ண இல்லாம இருக்கு? நீ வா, அங்க போகாதீங்க, இங்க வாங்க.
சரி சரி, ஆ போங்க. ஆ
பின்ன போயிட்டு திருப்பி போங்க.
Watch out!
விடத்தோட தர தான் பாரு. என்ன ஓடியோ செட்டிங் டவுன் பண்ணிட்டு அது எங்க இருக்கு அந்த ஆடியோ செட்டிங்?
லேக் ஆகுது, லேக் ஆகுது, லேக் ஆகுது. எனிமி இப்போ டிராப்ல இருக்கிறது வாய்ப்பு அதிகம்.
அது உள்ள இது ரிசர்வ் பண்ணோம்.
ஜெய் ப்ரோ வரீங்களா? போச்சு.
எங்கிட்டு போற? எல்லாம் ஒரே இடத்துல போமே. நீங்க வந்துடுங்க.
Marked a location.
இல்லை இல்லை இல்லை, இங்கே நம்ம இங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணணும். நான் மார்க் பண்ணுறேன்ல. இங்கே ஏன்ட்ட வரீங்களா எனிமி?
யாரா அவன்? வல்லண்டீரா வந்து அடி வாங்குறான்.
அடா பாவி, என்ன திறந்துருக்க வேண்டிய.
இன்னும் 4 பேர். இன்னும் 4 பேர்.
ஐயோ ஸ்மோக் போட்டு போடுங்க. அங்க ஒரு நாக்க வச்சிருந்தால அதையும் தூக்கிட்டானு தல.
ஸ்மோக் ஓகே. ஆனா போட்ட இடம் ஓகேயா?
ஸ்மோக் போடுங்க.
Watch out!
இல்ல இல்ல எனக்கு முன்னாடி முன்னாடி விடல.
இந்த இந்த கல்லுல இருக்க ஒருத்தன் இருக்கான் ஜி.
சரி ஓகே பிரச்சனை.
துஷாந்த்
நான் வரேன் நான்
Watch out!
அவரை பிடிங்க துஷாந்த்.
வரேன் இருங்க, நான் வரேன்.
கல்லுல ஒருத்தன் இருக்கான்.
வந்துட்டேன்
I got supplies.
வாரம் வாரம்
சேஃபா இருங்க வாங்க. முன்னாடி வந்துட்டான் பாருங்க.
இன்னும் 3 பேர் தான்.
வாங்கய்யா வாங்க, என்னோட ரோல் வாங்கய்யா.
இங்க
Watch out! Watch out!
இங்க
இங்க ஒரு ஆளை போட்டேன்.
செமாஜி
ஒருத்தன் பாரு, முன்னுக்கு ஒருத்தன் வருது.
தலை எனக்கு கவர் வேணும், எனக்கு கவர் வேணும்
Help!
Bro.
Marked a location.
அடி ப்ரோ, அவ்வளோதான்.
ஏஸ்
இன்னும் போட்டு வரல.
அவன் தான் அங்கிருந்து அடிச்சிட்டு இருந்தான். ஆ
I'm recalling a teammate.
யாராவது ஏதாவது சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை, அடிங்க அடிங்க அடிங்க, அடிச்சு பாருங்க.
அடிக்கலாம் அடிக்கலாம். அவன் சிம்பிள் அடிக்கலாம்.
நீங்க யாரு?
இந்த பட்டு கடை கால் தெரியுது பாரு.
போத நொறுக்கி கூட போகுது.
பம் இருக்கா பம் இருக்கா?
சேந்திரன் சேந்திரன் துஷாந்த் எதையோ செஞ்சு பேன்ட்டார் போல.
இங்கே
ஃபுல் செட்டிங் பிழைச்சிட்டு
வினித் நீங்க புள்ள வினித், நீங்க இங்க இருந்து இவனை அடிக்கணும். இவனை மலையில இருக்கணும் விட்டு போட்டு அவன் தான் அவனையும் சுட்டவன் பாருங்க. இங்க இருந்து தான் அவன் சுடுறான் அவனை, நம்மட ஆளை.
உனக்கு வலக்கை பக்கம் இருக்கிற மலையில
ஓ அவனை அடிக்காம நீங்க இன்னொருத்தனை பார்த்து இவனை தான் அடிச்சிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா ஓடி திரிறான்.
அந்த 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 அப்படி ஒட்டுமொத்த குடும்பத்தை அழிச்சிடு.
அவனை அடிக்காம நீங்க வேற எங்கேயோ யாருக்கு அடிக்கணும்னு தெரியணும். இந்த வாரம் உள்ள உள்ளு போ
போயிட்டாயா?
எந்த கண்டானு
உள்ளு போ உள்ளு போ உள்ளு போ உள்ளு போ உள்ளு போ.
இல்ல இடம் வந்துட்டான். உள்ளுக்காரு நீங்க ஹெல்த்தை போடு, தண்ணி குடி கொஞ்ச நேரம்.
நீ இவன் தான்.
அவனுங்களுக்குள்ள சண்டை முடியட்டும். இன்னும் 4 பேரா இருக்குது. அவங்க 2 பேருக்குள்ள சண்டை முடிஞ்சாலே சரி.
கிர்நைட்டோட போது கண்ட மாதிரி
அம்மா.
நீ அடிக்கல சும்மா இரு. இந்த புறாவை தள்ளி ஏறு எங்கால. இதுதான் காட்டி கொடுக்குது. அமைதியாரு. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
மேல ஒருத்தன் இருக்கான் தெரியுதா?
உண்ட வீட்டுக்கு வந்துட்டான், உண்ட வீட்டுக்கு வந்துட்டான்.
சிக்கன் டின்னர் தான் அன்றைக்கு. பொறுமையாரு பொறுமையாரு. ஏதாவது குடி குடி, ஏதாவது குடி. இன்னும் 3 பேரா?
இது மேல ஒருத்தன் இருக்காங்க.
எங்க இருந்தானே நம்மள்ட்ட வரணும். நீ சும்மா இரு அப்படி. வினித் இதை ரெக்கார்ட் பண்ணு.
ரெக்கார்ட் போடலண்ணா.
இப்போ நித்தாட்டி போட்டு போட்டுட்டேன். அப்போ ஓகே இருக்கு.
நான் ரெக்கார்டில் என்ன ரெக்கார்ட் ஆகுதானே?
நான் அவனை சாவ கொடுக்க. அடி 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 அடி.
கூரையில கூரையில ஹெல்த்தை போடுங்க.
ஆ
ஹெல்த்தை போடு, ஹெல்த்தை போடு, ஹெல்த்தை போடு, ஹெல்த்தை போடு குயிக்கா.
ஹெல்த் இல்லைங்க, ஹெல்த் இல்லைங்க.
கூரையில.
அந்த பாக்ஸில் போயிட, அவன்கிட்ட பாக்ஸில் போயிட. இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன். நீ அடிச்சவன்ட பாக்ஸில் போயிடண்டாப்பா. இதெல்லாம் நெருப்பெல்லாம் போடுறான். அங்கே சண்டை நடக்குது. பத்த வச்சுட்டான ஒரு வீட்டே அநியம் பத்த வைக்கான ஒருத்தனை கொல்றதுக்கு. அடி, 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 அடி. பறந்து அடிக்கலதா? போட்டு போட்டுவிடான.
ஐயோ ரெண்டு பேர் நிக்காங்களே.
ஓ.